அன்பு நிறைந்த என் கன்னி ராசி நேயர்களுக்கு என்னுடைய கனிவான மற்றும் இனிய வணக்கங்கள். நம்மளுடைய கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற இந்த சிறப்பான வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி நம்மையெல்லாம் காத்து ரட்சிக்கக்கூடிய அந்த தமிழ் கடவுளான முருகப்பெருமான மனதார முழு பக்தியோட வணங்கிட்டு இந்த வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் அன்பு தெய்வமே முருகனே போற்றி. கண்டிப்பா நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். பொதுவாவே நம்மளோட கன்னி ராசிக்காரங்களை பத்தி சொல்லணும்னா இவங்க உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்யவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு தலைமை பண்புக்கு இவங்க ரொம்ப ரொம்ப பொருத்தமானவங்களா இருக்காங்க. எப்பவுமே மெதுவாக, நிதானமாக, ஆனா நிச்சயமாக வாழ்க்கையில ஜெயிக்க போறாங்க, வாழ போறாங்க நம்மளோட கன்னி ராசிக்காரங்க. தன்னுடைய சொந்த உழைப்பால வெற்றி பெறக்கூடியவங்க யாராவது இருக்காங்கன்னா அது எல்லாம் இவங்க தாங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும், தனக்கு மட்டும் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த சுயநலம் எல்லாம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லோருமே நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த பொதுநல குணத்தோட தாங்க இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான அற்புதமான நற்குணங்களைக் கொண்ட என் அன்பு கன்னி ராசிக்கார அன்பர்களே, நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆரோக்கியமா இருக்கீங்களா? இத நான் கேட்ட உடனே எங்க அம்மா, நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே, எங்களை பார்த்தா உங்களுக்கு ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் கவலைப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. ஆனா கன்னி ராசிக்காரர்களே, ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா, அதாவது இருந்த இடம் தெரியாம மறைய போகுது. உங்க வாழ்க்கையே நீங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது. உங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் இது எல்லாமே ஒவ்வொன்னா நிறைவேறப் போகுதுங்க. குறிப்பா நீண்ட நாட்களாக திருமணமாகாதவர்களுக்கு அந்த திருமண தடை எல்லாமே முழுமையா நீங்கி திருமணம் இனிதே சிறப்பா நடைபெறப் போகுது. அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த இறைவன் அருளால அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. ரொம்ப வருஷமா இந்த பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு முறைப்படி வரவேண்டிய அந்த பூர்வீக சொத்து எந்த தடையும் இல்லாம உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க.
மொத்தத்துல சொல்லணும்னா உங்க வாழ்க்கையே ஒரு அருமையான வளமான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் மற்றும் செல்வாக்கு ஓஹோன்னு உயரப் போகுதுங்க. நீங்க புதுசா நிலம் வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்க, ஆசைப்பட்ட மாதிரி நகையெல்லாம் வாங்க போறீங்க. உங்க வாழ்க்கை ரொம்ப அருமையா, அதே சமயம் நல்ல ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. நம்மளோட கன்னி ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப மென்மையான மனதை கொண்டவங்க. இவங்க வீட்ல ஏதாவது ஒரு துஷ்ட சக்தி இருந்தா, அதாவது கண் திருஷ்டியோ இல்ல எதிர்மறை சக்திகளோ இருந்தா, அத அந்த பெருமாளால மட்டும்தாங்க வெளியில கொண்டு செல்ல முடியும். அதனால எப்பவுமே நெற்றியில செந்தூரம் இட்டுக் கொள்றது அந்த திருஷ்டிய விரட்ட உதவுங்க. அது மட்டும் இல்லாம ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமஹ என்ற இந்த சக்தி வாய்ந்த மந்திரங்களை தினமும் 108 முறை காலையிலும் அதே போல மாலையிலும் நீங்க தொடர்ந்து ஜபிப்பதன் மூலமா உங்க வீட்டில் உள்ள துஷ்ட சக்திகள் எல்லாமே தெரிச்சு ஓடிருங்க, முழுமையா வெளியேறும். அந்த காலத்துல நாரத முனிவர் இந்த நாராயண மந்திரத்தை எல்லாருக்கும் உபதேசித்ததால தான் அவர் இன்றும் எல்லாராலும் போற்றப்படுறார். கடவுள் எப்பவுமே நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தாங்க கொடுப்பாரு. அதனால வாழ்க்கையில தோல்விகளை கண்டு நம்ம என்னைக்குமே துவண்டு விடக்கூடாதுங்க. கன்னிராசிக்காரங்க உங்க வீட்ல தினமும் 2 முறை, அதாவது காலையிலையும் சாயங்காலமும் நித்திய பூஜை கண்டிப்பா செய்யணும். தினமும் காலையிலும் மாலையிலும் தவறாம விளக்கேற்றணும். வீட்ல நிம்மதி இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறவங்க புதன்கிழமைகள்ல பச்சை நிற துணிய தானமா வழங்கணுங்க. அந்த பச்சை நிற துணிய நீங்க தானமா கொடுப்பதன் மூலமா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் குறையறத நீங்களே கண்கூடா, அதாவது நேரடியா அறிய முடியும். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு புதன்கிழமையும் அந்த புதன் ஓரையில விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யணுங்க. இது ரொம்ப விசேஷம். அதே போல புதன்கிழமைகள்ல பச்சை கற்பூரத்தை ஒரு கொட்டாங்குச்சியில ஏற்றி உங்க வீட்டை சுத்திலும் காட்டி திருஷ்டி கழித்து வாசல்ல வைக்கணும். ஒருவேளை இப்படி செய்ய முடியாதவங்க அந்த பச்சை கற்பூரத்தை ஒரு டப்பால போட்டு வாசல்ல வச்சுட்டு பின்னர் நேரம் கிடைக்கும்போது அத கோவில்ல கொண்டு போய் ஏற்றி விடலாங்க. இன்னொரு முக்கியமான பரிகாரம், ஒவ்வொரு புதன்கிழமையும் துளசி தீர்த்தம் உங்க வீடு முழுவதும் தெளிக்கணுங்க. அதாவது வீட்ல ஒரு பஞ்ச பாத்திரத்தை எடுத்து அதுல துளசி பொடி அல்லது துளசி இலைய போட்டு நாராயண மந்திரம் அல்லது வாசுதேவ மந்திரம் சொரம் சொல்லி 108 முறை ஜபித்து அந்த புனிதமான தீர்த்தத்தை உங்க வீடு முழுவதும் மூலை முடுக்கு விடாம தெளிக்கணும். இந்த மந்திரங்களை நீங்க சொல்லும்போது ஒரு தர்பை பாயில அமர்ந்து ஜபிக்கணுங்க. இப்படி செஞ்சீங்கன்னா நிச்சயமா சத்தியமா உங்கள் வீட்டு பக்கத்துல எந்த விதமான கெட்ட சக்திகளும் நெருங்கவே நெருங்காதுங்க. பொதுவாவே இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்?
கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல தனக்கு பிடிச்ச உணவுகளையெல்லாம் வாங்கி சாப்பிடுறவங்களா? இல்ல பிடிச்ச உறவுகள் கிட்ட எப்பவும் பேசுறவங்களா? இல்லைங்க, இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க எந்த விதமான நோய் நொடியும் இல்லாம, மனசுல எந்த விதமான மனக்கவலையும் இல்லாம ராத்திரி படுத்தா நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்படிப்பட்ட ஒரு நிம்மதியான சிறந்த கோடீஸ்வரனாகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குது.
உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களோட மனசுல இருந்த அந்த பாரங்கள், மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல இருந்த இடம் தெரியாம காணாம போக போகுதுங்க. நீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க, அனுபவிக்க போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் என்னைக்கும் நிலைச்சிருக்க போகுதுங்க. சரி, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் முழுசா நீங்கணும்னா நீங்க சில முக்கியமான விஷயங்களை கடைபிடிக்கணுங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தவறாம முருகனை வழிபாடு செய்யுங்க. தினமும் மாலை நேரத்துல சுத்தமான நல்லெண்ணெய், அப்படி இல்லனா நெய் ஊத்தி விளக்கு ஏத்துங்க. ஓம் சரவண பவ என்கிற அந்த மந்திரத்தை தினமும் ஒரு 11 முறை பக்தியோட சொல்லிக்கிட்டு வாங்க. வாரம் ஒரு முறை பக்கத்துல இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போய் அந்த அம்மனை மனதார வணங்கிட்டு வாங்க. பிரதோஷ நாட்கள்ல சிவபெருமான போய் வணங்கிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அசைவம் சாப்பிடுறத தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பெண்களுக்கு குங்கும அர்ச்சனை செய்யறது ரொம்பவும் நல்லதுங்க. உங்க வீட்ல எப்பவும் வேப்பிலைய வச்சிருங்க. அது ஒரு கவசமா இருக்கும். நவ கிரகத்துல செவ்வாய் பகவானுக்கு வழிபாடு செய்யுங்க. வீட்ல கண் திருஷ்டி போக ஒரு திருஷ்டி பொம்மைய வாசல்ல தொங்க விட்டுருங்க. செவ்வாய்க்கிழமைகள்ல முடிஞ்ச வரைக்கும் சிவப்பு நிற உடை அணிஞ்சுக்கோங்க. நெற்றியில எப்பவும் குங்குமம் சந்தனம் வச்சுக்கோங்க. உங்களோட வலது கையில ஒரு செம்பு காப்பு போட்டுக்கோங்க. அது உடம்புக்கும் நல்லது.
வாரத்துக்கு ஒரு முறை கடுகு உப்பு வச்சு திருஷ்டி சுத்தி போட்டுக்கோங்க. உங்க வீட்டை தினமும் சுத்தமா பளபளன்னு வச்சுக்கோங்க. வீட்ல உடைந்த கண்ணாடி, பழைய பொருட்கள் ஏதாவது இருந்தா தயவு செஞ்சு அதை உடனே அகற்றிருங்க. நீங்க வெளிய போறதுக்கு முன்னாடி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மனசுல நினைச்சிட்டு அதுக்கப்புறம் வெளியில கிளம்புங்க. உறங்குற நேரத்துல சரியா உறங்குங்க. காலையில எழுந்த உடனே வெறும் வயித்துல வெந்நீர் குடிங்க. வாரத்துக்கு ஒரு நாளாவது நல்லா எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளிங்க. முக்கியமா கோபத்தை எப்பவும் கட்டுப்பாடோட வச்சுக்கங்க. தேவையில்லாம மத்தவங்க கிட்ட பெருமை பேசாம இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. எல்லோர்கிட்டையும் உங்க குடும்ப ரகசியத்தை பகிரக்கூடாதுங்க.
மனம் கலங்கும்போ புலம்பாம மௌனமா இருந்துக்கோங்க. தினமும் குறைஞ்சது ஒரு 5 நிமிஷமாவது தியானம் பண்ணுங்க. தீய வார்த்தைகளை பேசுறத தவிர்த்துருங்க. எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட மனிதர்களிடமிருந்து கொஞ்ச தூரமாவே இருந்துக்கோங்க. பொறாம கோபத்தையெல்லாம் குறைச்சுக்கோங்க. பிறரை மதித்து பேசுங்க. தினமும் நன்றி சொல்லும் பழக்கத்தை வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சுண்டல் அல்லது பச்சை பயிரை தானமா கொடுங்க. ஏழைகளுக்கு முடிஞ்ச வரைக்கும் உணவு வழங்குங்க. பொன்னாங்கண்ணி கீரை, அகத்திக்கீரைய உங்களுடைய உணவுல அடிக்கடி சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமா சாப்பிடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் காரத்தை தவிர்த்துக்கோங்க. வாரத்துக்கு ஒரு நாள் பழம் மட்டும் சாப்பிடுங்க. அதாவது விரதம் இருங்க. வெல்லம் கலந்த நீரை தினமும் குடிங்க. சிவப்பு பூவை தானமா கொடுங்க. வீட்ல தினமும் விளக்கு முன் ஒரு சின்ன டம்ளர்ல நீர் வச்சிருங்க.
எலுமிச்ச, மிளகாய் இதெல்லாம் வாரம் ஒரு முறை மாற்றுங்க.
இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்க இஷ்ட தெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை பண்ணிட்டு அப்புறமா தூங்குங்க. சரி, இப்ப செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்துல நீங்க செய்யக்கூடிய ஒரு சிறப்பான பரிகாரம் என்னன்னு பார்க்கலாம். ஒரு எலுமிச்சை பழம், 2 கிராம்பு, ஒரு பச்சை மிளகாய் இத உங்க வீட்டு வாசல்ல வச்சு விளக்கு ஏற்றி அந்த முருகனை மனதில் நினைத்து மனமுருகி வேண்டிக்கோங்க. இத நீங்க செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாமே உங்களை விட்டு விலகி போயிரும். உங்களுடைய குடும்பத்துல இனி நல்லது மட்டும்தான்னு நடக்கும். உங்கள் வீட்டில் தீய சக்திகள் இருந்தா அதை விரட்ட நீங்க வீட்ல என்னென்ன புகைப்படங்களை வைக்கலாம் அப்படிங்கறத பத்தி இப்ப தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க. முதல்ல காஞ்சி காமாட்சி அம்மன். தீய சக்திகளை அழிக்கக்கூடிய அபாரமான சக்தி இந்த தெய்வத்துக்கு இருக்கு. இவங்க படம் வீட்ல இருந்தா வீட்ல தைரியம், பாதுகாப்பு தரக்கூடியதா இருக்கும். அடுத்தது காளி மற்றும் பத்ரகாளி. கெட்ட சக்திகள் மற்றும் கண் திருஷ்டிய விலக்க இது உதவுது. பயம் மற்றும் தடைகளை நீக்க இது உதவுது. அடுத்ததா மகாவிஷ்ணு. இவர் மன அமைதி மற்றும் பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு தெய்வம். எதிர்மறை எண்ணங்களை குறைக்கிறதுக்கு இந்த தெய்வம் உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பா இருக்கும். அப்புறம் ஆஞ்சநேயர். தீய ஆவிகள் மற்றும் பயம் விலக நம்மளுக்கு எப்பவும் ஆஞ்சநேயர் துணையா இருப்பாரு. வீட்டை காக்கக்கூடிய ஒரு காவல் தெய்வமா இவர் இருப்பாரு. அடுத்தது பைரவர். இவரு இரவு நேரத்துல வரக்கூடிய எதிர்மறை சக்திகளை விலக்கக்கூடியவரா இருக்காரு.
வீட்டு சுற்றுப்புற பாதுகாப்புக்கு பைரவர் எப்பவும் பாதுகாப்பா இருப்பாரு. நரசிம்மர்.
தீய சக்திகளை முற்றிலும் அழிக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி இவருக்கு இருக்கு. சக்தி வாய்ந்த பாதுகாப்பு தெய்வமா இவர் இருக்காரு. கடைசியா சாய்பாபா. இவர் மன அமைதி அளிக்கக்கூடிய தெய்வமா இருக்காரு. தீய எண்ணங்கள், கவலைகளை விலக்க இவர் உங்களுக்கு துணையா இருப்பாருங்க.
வடகிழக்கு மூலையில நீங்க இந்த தெய்வ புகைப்படங்களை தாராளமா வைக்கலாங்க. அப்படி இல்லனா கிழக்கு அல்லது வடக்கு சுவர் இருக்கிற இடத்துல நீங்க தெய்வ புகைப்படங்களை வச்சீங்கன்னா அந்த தெய்வ அருள் முழுமையா உங்களுக்கு கிடைக்குங்க. நம்மளோட கன்னி ராசிக்காரங்க எப்போதுமே மனசுல யோசிச்சுட்டு இருக்கிற ஒரே ஒரு விஷயம் ஒன்னு இருக்குதுங்க. ஏன் நான் இவ்ளோ புத்திசாலியா இருக்கேன்? அப்படி நான் புத்திசாலியா இருந்தும் ஏன் என்னால வாழ்க்கையில ஜெயிக்க முடியல அப்படிங்கிற கேள்வி உங்க மனசுல ஓடிக்கிட்டே இருந்திருக்குங்க. அந்த கேள்விக்கான பதில யார்கிட்ட கேட்கணுங்கிறது தெரியாம நீங்க இத்தனை நாளா முழிச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா அந்த கேள்விக்கான பதில நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேங்க. வாழ்நாள் முழுவதும் கன்னி ராசிக்காரங்க ஏன் கஷ்டப்படுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இவங்க கிட்ட புத்திசாலித்தனம் இருந்தும் ஏன் முன்னேறாம இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா,
இவங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ரொம்ப அதிகமா யோசிப்பாங்க, ஓவரா சிந்திப்பாங்க. அது மட்டும் இல்லாம யார் என்ன சொன்னாலும் அத பத்தி தீர விசாரிக்காம அவங்க சொல்றத பட்டுன்னு நம்பிருவாங்க. இதுதாங்க இவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய முக்கிய பிரச்சனையே. பண விஷயத்துல கன்னி ராசிக்காரங்களே நீங்க கொஞ்சம் சிக்கனமா இருக்கணும். சரியான நல்ல திட்டமிடல் இருக்கணும். நீங்க நல்லாதான் பணம் சம்பாதிக்கிறீங்க, ஆனா நீங்க எப்படி கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிக்கிறீங்களோ அதே மாதிரி பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணிடுறீங்க. கையில சேமிப்பு இல்லாம போனாலே கதை முடிஞ்சு போச்சுங்க. எல்லாமே பயங்கர பண கஷ்டத்தை நீங்க சந்திச்ச அவதிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராகு, சனி, செவ்வா இவங்கெல்லாம் அப்பப்ப அவங்க நேரம் காலம் வரும்போது சில சோதனைகளை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால முன்கூட்டியே நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. பண விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.